இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியாக இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களை எல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வரப்போறாரு. மகளே மகனே, கலங்காத, மனம் உடஞ்சி போகாத, தைரியமா இரு, உற்சாகமா இரு, நான் உன் கூட தான் இருக்கேன். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் நீங்கள் துக்கத்தில் இருக்கீங்க, துக்கத்திலிருந்து நான் உங்களை மீட்டெடுத்து உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை காண செய்ய போகின்றார் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க? ஐயோ ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக தான் காத்துட்ருக்கேன். என் வாழ்க்கையில் இருக்க இந்த துக்கமாக இருக்கட்டும், இல்லை துயரமாக இருக்கட்டும், துன்பமாக இருக்கட்டும், பல வலிகளாக இருக்கட்டும், எடுத்து போடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்றைய நாள் நம்ம வாழ்க்கையில் ஏகப்பட்ட வலிகள், கொஞ்சம் நஞ்ச வலிகள் சொல்ல முடியல வெளியில் யாராலையும், உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருக்கும்ல. இன்றைய நாளில் மறுரூபமாக்கும்படி ரட்சிப்பின் வஸ்தாந்தரம் உங்களுக்கு கிடைக்க போதுங்க. மிகப்பெரிய ஈவாகிய ரட்சிப்பு வஸ்தாந்தரத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகின்றார். ஆகவே மகிழ்ந்து களி கூறுங்கள். பார்த்தீங்களா? இன்றைக்கி எதுவுமே இல்லை, என் வாழ்க்கை ட்ரையாக போயிட்டுருக்கு, எல்லாருமே நல்லா இருக்காங்க, சுற்றி உள்ள மக்கள் நல்லா இருக்காங்க, என் நண்பர்கள் நல்லா இருக்காங்க, என் உறவினர்கள் நல்லா இருக்காங்க, எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஆனால் என் வாழ்க்கை மட்டும் நல்லா இல்லை. வெளி உலகத்துக்கு நாங்கள் நடிச்சிட்ருக்கோம், நல்லா இருக்க மாதிரி நடிச்சிட்ருக்கோம். ஆனால் உள்ளுக்குள்ளே பல வலியும் பல வேதனைகளும் இருக்குது. வீட்டுக்கு வந்தால் தான் தெரியும் வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்ட்டு. ஸோ வெளி உலக வாழ்க்கையும் பயமாக இருக்குது, வீட்டில் இருக்கிற வாழ்க்கையும் ரொம்ப டஃப்பாக இருக்குது, என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. ஸோ மனித வாழ்க்கைன்றது ரொம்ப ஒரு போராட்டம் தாங்க. எதுவுமே ஈஸியாக கிடச்சிடாது, எல்லாமே ஈஸியாக பண்ண முடியாது. ஒரு சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதுதான்டா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்ம வாழ்க்கை கஷ்டமே இருக்காது. இன்றைக்கி புரிதல் இல்லை வாழ்க்கையில். முதலாவது இதுதான், நம்ம புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறோமா எதாக இருந்தாலும். இல்லை இல்லை யார் கேட்க போகிறா, யார் என்ன கே என்னை கேட்டால் பார்த்து நான் பதில் சொல்லிக்கிறேன். அசால்ட்டான ஒரு வாழ்க்கை, தெனாவட்டான ஒரு வாழ்க்கை, தெனாவட்டான ஒரு பதில்லாம் சொல்லுவோம் நம்ம. ஸோ இன்றைய நாள் அதெல்லாம் வேணாங்க. உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் தான் வந்து செம்மையாக சூப்பராக வாழணும். அடுத்தவன் வந்து உன் வாழ்க்கையை பற்றி சஜஸ்ட் பண்ணுறதுக்கோ குறை சொல்கிறதுக்கோ வெளியே வரலாம், பிரச்சனை இல்லை, அதை நீங்கள் ஏற்றுக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போய்க்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்றைய நாளில் அன்பானவர்களே, துக்கத்திலிருந்து நம்ம மீட்டெடுத்து தமக்குரிய பெரிய நம்பிக்கைக்கான நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லமை கொடுக்க போகின்றார். சோர்ந்து போகாதீங்க, மனம் உடஞ்சிடாதீங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ரட்சிப்பின் புதிய வஸ்தாந்திரத்தை கொடுக்க போகின்றார். அதில் நீங்கள் அணிந்து கொள்ளும் போது கர்த்தருக்குள் பரிபூர்ண சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். அவர்தாமே தமது ரட்சிப்பை உங்களுக்கு உடுத்துவார். நித்திய காலமாய் அது உங்களுக்கு இருக்கும். நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. யாரும் உங்களை சஜஷன் பண்ண தேவையே இல்லை. அதனால் வந்து நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை சந்தோஷமாக பண்ணுங்கள். யார் மனசையும் புண்படுத்துகிற மாதிரி நடந்துக்கவே கூடாது. வார்த்தையும் பேசுகின்ற வார்த்தை கொஞ்சம் கவனமாக பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். கொஞ்சம் தப்பாயிடுச்சு அப்படின்னாலே அவ்வளோதான், அவங்க நீங்கள் ஹர்ட் பண்ணிட்டேன்னு நினச்சிப்பாங்க, என்ன நீ இப்படி பேசிட்டேன்னு நினச்சிப்பாங்க. இல்லைப்பா நான் தெரியாமல் சொல்லிட்டு சாரின்னு சொன்னாலும் அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. ஸோ பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிதானம் தேவை. எல்லாத்துலேயுங்க பண்ணுற ஒவ்வொரு செயலிலும் நிதானம் வேணும். வண்டி ஓட்டுறீங்களா, கவனம் தேவை. வேகமாக போய் என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். வீட்டுக்கு தான் போக போகிறீங்க, வெளியே பர்ச்சேஸ் தான் போக போகிறீங்களா, சர்ச் தான் போக போகிறீங்க, எங்கே போனாலும் கவனம் ரொம்ப அவசியம். நமக்காக குடும்பங்களில் எல்லாருமே காத்துட்ருப்பாங்க.
நம்ம ஸ்பீடாக போய் வாழ்க்கையை முடிச்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் தவறான பழக்கங்கள், போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறது, தவறான விஷயங்கள் பார்க்குறது, தவறான விஷயங்கள் பண்ணுறது, யாருமே பார்க்கலாம்னு நினச்சிட்டு இருக்காங்களே ஒவ்வொரு இளைஞர்களும் பெண்கள். அதனால் வந்து ஆண்டவருக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். அவர் பார்த்துட்ருக்காரு. நம்ம ஏசப்பா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துட்ருக்காரு. நீங்கள் அப்பா அம்மாவை ஏமாற்றிடலாம், சுற்றி உள்ள உறவுகள் எல்லாரையும் ஏமாற்றிடலாம். ஆனால் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. மனம் திருந்தி ஆண்டவர் நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு சொல்லி அவர் முன்னாடி மண்டிட்டு ஜெபிக்கின்ற வேளையில் நம் பாவங்களெல்லாம் மன்னிக்க போகின்றார், நம்மளை சுத்திகரிக்க போகின்றார், நம்ம அவருடைய ரத்தத்தை நம்மளை பரிசுத்தப்படுத்த போகின்றார். அதனால் சோர்ந்து போகாதீங்க, மனம் உடைஞ்சிடாதீங்க. இன்றைய நாள் ஜெபம் ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. உம்முடைய ரட்சிப்பின் வஸ்தாந்திரத்தை எங்களுக்கு உடுத்துவிப்பதனால் உம்மை சோத்தரிக்கின்றேன் தகப்பனே. ஆதலால் எங்களுடைய எல்லா பாவங்களும் துக்கங்களும் சாபங்களும் மறைந்து நாங்கள் புதிதாகின்றோம் ராஜா. உம்முடைய சமூகத்தின் சொல்லி முடியாத சந்தோஷத்தினால் நிரப்புகின்றீர் என நம்புகிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளை என்ற புதிய அடையாளத்தை எங்களுக்கு தருவதாக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற இயேசப்பா. எங்கள் வாழ்க்கையை மறுரூபப்படுத்தி உம்முடைய விசேஷித்த பிள்ளையாக எங்களை மாற்றுவீராக ராஜா. நீர் கொடுக்கும் இந்த புதிய ஆரம்பத்திற்காகவும் எங்கள் உள்ளத்தில் நீர் கொடுத்திருக்கும் சந்தோஷத்திற்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றி ஏறெடுக்கின்ற ஆண்டவரே. நீ ராஜாதி ராஜாவா இருக்கின்றீர். எங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு உயர்த்த போவதற்காக நன்றி செலுத்துகிற இயேசப்பா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் தொடர்ந்து நோயில் அகற்றி போடுவீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை இயேசப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் கண்ணீரும் கவலமா ஒவ்வொரு நாள் ஜெபிச்சுட்டு இருக்கோம். எங்கள் வாழ்க்கை நிலைமை மாறாதான், என் கணவர் குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுக்க மாட்டீங்களா ஏசப்பா, என் பசங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்களாப்பா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஜெப விண்ணப்பம் உங்கள் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற எங்களை பாருங்க ஏசப்பா. எங்கள் ஜெபத்தெல்லாம் கேட்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடுற ராஜா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற குழந்தைங்களை ஆசீர்வதிங்க, உடல் தெம்பு வலிமை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிற ஏசப்பா. ஒவ்வொரு இளைஞர்களும் பெண்களுக்கு நல்ல ஞானத்தையும் நல்ல அறிவையை கொடுங்க ஏசப்பா. நல்ல நல்ல ஒரு எண்ணத்தை கொடுங்க. தவறான பழக்க வழக்கம் விடுதலையான ஒரு வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே. எல்லோரும் நல்லா இருக்கணும் ஏசப்பா. ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற தாத்தா பாட்டி அம்மா அப்பா சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. எல்லோரும் நல்லா இருக்கணும்ப்பா. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.